வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் இன்று இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதன்படி புதுச்சேரியில் நான்கு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு ஆண் வாக்காளர்களும் ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தைந்து பெண் வாக்காளர்களும் நூற்றி ஐம்பத்தி ஏழு மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தம் பத்து லட்சத்தி பதினான்காயிரத்தி எழுபது வாக்காளர்கள் உள்ளனர். பழுது நீக்க கொடுத்த மொபைல் போனில் இருந்த சுற்றுலா பயணியின் அந்தரங்க புகைப்படங்களை டவுன்லோட் செய்து ரசித்த பழுது நீக்கும் கடை உரிமையாளரை சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். பொதுமக்கள் எளிய முறையில் செல்வதற்கு வழிவகை செய்யாத நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து பங்கூர் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி சாலையில் காலி குடங்களுடன் பாண்டி நகர் பகுதி மக்கள் குடிநீர் வசதி வேண்டி சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் இன்று இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதன்படி புதுச்சேரியில் நான்கு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு ஆண் வாக்காளர்களும் ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தைந்து பெண் வாக்காளர்களும் நூற்றி ஐம்பத்தி ஏழு மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தம் பத்து லட்சத்தி பதினான்காயிரத்தி எழுபது வாக்காளர்கள் உள்ளனர். புதுச்சேரியில் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தகுதி நாளாக கொண்டு இன்று இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வாக்காளர் இறுதி பட்டியலை வெளியிட்டார். அதன்படி புதுச்சேரியில் நான்கு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு ஆண் வாக்காளர்களும் ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தைந்து பெண் வாக்காளர்களும் நூற்றி ஐம்பத்தி ஏழு மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தம் பத்து லட்சத்தி பதினான்காயிரத்தி எழுபது வாக்காளர்கள் உள்ளனர். புதுச்சேரியில் ஆண் வாக்காளரை விட அறுபத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு பெண் வாக்காளர்கள் அதிகம் உள்ளனர். அதிகபட்சமாக வில்லியனூர் தொகுதியில் நாற்பத்தைந்தாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு வாக்காளர்களும் குறைந்தபட்சமாக உருளையன்பேட்டை தொகுதியில் இருபத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்காளர்களும் உள்ளனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் காட்சிப்படுத்தப்படும் என தெரிவித்தார். மேலும் பொதுமக்களின் வசதிக்காக விடுமுறை நாட்களை தவிர்த்து முதல் ஏழு நாட்களுக்கு அனைத்து வாக்காளர் பதிவு அதிகாரிகள் மற்றும் துணை வாக்காளர் பதிவு அதிகாரிகள் அலுவலகங்களில் செயல்படும் வாக்காளர் வசதி மையங்களில் வாக்காளர் பட்டியல் காட்சிப்படுத்தப்படும் என்றார்.
புதுச்சேரி மாவட்டத்தில் வாக்காளர் சிறப்பு சுருக்குமுறை பட்டியல் தயாரிக்கும் பணி வந்து நடைபெற்று வந்தது. அது பணிகள் அனைத்தும் முடிவடைந்து இன்னைக்கு வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடப்படுறோம். இந்த இறுதி வாக்காளர் பட்டியலில் நம்ம பாண்டிச்சேரி மாவட்டத்தில் ஆண் வாக்காளர்கள் மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நூத்தி மூணு பேரும், பெண் வாக்காளர்கள் நாலு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேரும், மூன்றாம் பாலின வாக்காளர்கள் வந்து நூத்தி முப்பது பேரும், மொத்தமா நம்மளுடைய புதுவை மாவட்டத்துல வாக்காளர்கள் வந்து எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. ஸோ இது நம்மளுடைய வரைவு வாக்காளர் பட்டியலோட மூன்று லட்சம் வாக்காளர்கள் வந்து சாரி மூவாயிரம் வாக்காளர்கள் வந்து கம்மியா இருக்காங்க.
பழுது நீக்க கொடுத்த மொபைல் போனில் இருந்த சுற்றுலா பயணியின் அந்தரங்க புகைப்படங்களை டவுன்லோட் செய்து ரசித்த பழுது நீக்கும் கடை உரிமையாளரை சைபர் கிரைம் போலீசார் பிடித்து விசாரித்து வருகின்றனர். தெலுங்கானா ஹைதராபாத்தை சேர்ந்தவர் இருபத்தைந்து பெண் சுற்றுலா பயணி. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனது தோழியுடன் புதுச்சேரி வந்தார். சுற்றுலா தலங்களை கண்டு ரசித்த சுற்றுலா பயணி மொபைல் போன் கடந்த இரண்டாம் தேதி பழுதானது. புதுச்சேரி ரெயின்போ நகர் மொபைல் போன் பழுது நீக்கும் கடையில் கொடுத்து பழுது நீக்க கூறினார். மறுநாள் மூன்றாம் தேதி பழுது சரி செய்யப்பட்ட மொபைல் போனை சுற்றுலா பயணி வாங்கி பார்த்தபொழுது கைரேகை லாக் ஓபன் மாற்றப்பட்டு இருந்தது. வாட்ஸ்அப் திறந்து சில தகவல்கள் எடுக்கப்பட்டும் கேலரியில் இருந்த தனது அந்தரங்க புகைப்படம் வீடியோக்களும் வேறு ஒரு மொபைல் போனுக்கு ஷேர் செய்யப்பட்டதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். மொபைல் போன் பழுது நீக்கும் கடை உரிமையாளரிடம் கேட்டபொழுது தான் எதுவும் செய்யவில்லை என கூறினார். இது தொடர்பாக புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் அப்பெண் புகார் அளித்தார். போலீஸ் விசாரணையில் சுற்றுலா பயணியின் மொபைல் போனில் இருந்த அந்தரங்க புகைப்படம் வீடியோக்களை மொபைல் பழுது பார்க்கும் கடை உரிமையாளர் தனது மொபைல் போனுக்கு ஷேர் செய்து ரசித்துள்ளது தெரியவந்தது. இதனையடுத்து மொபைல் போன் பழுது நீக்கும் கடை உரிமையாளரை போலீசார் பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பொதுமக்கள் எளிய முறையில் செல்வதற்கு வழிவகை செய்யாத நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து பங்கூர் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் நாகப்பட்டினம் நான்கு வழி சாலையில் கடந்த மூன்றாம் தேதி முதல் சுங்கச்சாவடி திறக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இதில் இரண்டு வழி சாலையாக இயக்கப்பட்டு வருகிறது. இதில் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு வழிவகையின்றி இடர்பாடுகளுடன் சாலைகள் அமைக்கப்பட்டு இருப்பதாக குற்றம் சாட்டு எழுந்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி பங்கூர் நான்கு வழி சாலை இடையே பங்கூரில் இருந்து பொதுமக்கள் எளிய முறையில் கடந்து செல்வதற்கு வழிவகை செய்யாமல் சுமார் இரண்டு கிலோமீட்டர் சுற்றி செல்லும் வகையில் சாலை அமைக்கப்பட்டு இருப்பதாகவும் இந்த வழியினை வடிவமைத்த சாலை ஒப்பந்ததாரர்களை கண்டித்து கம்யூனிஸ்ட் கட்சியினர் தலைமையில் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்த தகவல் அறிந்து வந்த வில்லியனூர் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் அவர்கள் அதை ஏற்காமல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசாரின் கட்டுப்பாட்டை மீறி சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று கைது செய்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
கல்மண்டபம் புதுச்சேரி சாலையில் காலி குடங்களுடன் பாண்டி நகர் பகுதி மக்கள் குடிநீர் வசதி வேண்டி சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நெட்டப்பாக்கம் தொகுதி கல்மண்டபம் சாராயக்கடை அருகில் உள்ள பாண்டி நகர் பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் குடிநீர் வேண்டி கல்மண்டபம் புதுச்சேரி மெயின் ரோட்டில் இன்று காலை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாண்டி நகர் பகுதிக்கு குடிநீர் வசதி செய்து தருமாறு கடந்த மூன்று ஆண்டுகளாக சட்டமன்ற உறுப்பினரிடம் மனு கொடுத்து வருவதாகவும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த நெட்டப்பாக்கம் போலீசார் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து பொதுமக்களிடம் சமாதான முயற்சியில் ஈடுபட்டனர். குடிநீர் வசதி இல்லாமல் குழந்தைகளை வைத்துக் கொண்டு அவதிப்படுவதாகவும் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு வந்த இளநிலை பொறியாளர் ஐயப்பன் ஆணையரிடம் தகவல் தெரிவித்தார். ஆணையர் கூடிய விரைவில் குடிநீர் வசதி செய்து தருவதாக கூறினார். பின்னர் பொதுமக்கள் அனைவரும் கலைந்து சென்றனர். சுமார் ஒரு மணி நேரமாக நடைபெற்ற இந்த மறியல் போராட்டத்தால் பள்ளிக்கு செல்வோர், அலுவலகம் செல்வோர் பாதிக்கப்பட்டனர். தனியார் வணிக நிறுவனங்களுக்கு ஆதரவாக மரங்களை வெட்டும் வனத்துறை அதிகாரிகளை கண்டித்து பொதுநல அமைப்பினர் சார்பில் பிணத்திற்கு மனு கொடுக்கும் நூதன போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி சாலைகள் மற்றும் பொது இடங்களில் உள்ள மரங்களை வெட்டி அகற்றுவதற்கு வனத்துறை அனுமதி பெற வேண்டும். ஆனால் முக்கிய வீதிகளில் கட்டப்படும் வணிக நிறுவனங்களின் முன்பு உள்ள மரங்களை எவ்வித அனுமதியும் பெறாமல் வனத்துறை அதிகாரிகள் ஒத்துழைப்புடன் வெட்டப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனிடையே புதுச்சேரி வள்ளலார் சாலையில் புதியதாக கட்டப்படும் ஹோட்டல் முன்பு உள்ள மரங்கள் வெட்டப்படுவதாக பொதுநல அமைப்பினர் வனத்துறைக்கு நேரில் சென்று புகார் தெரிவித்தனர். ஆனால் அவர்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து சமூக ஆர்வலர் கோகுல்காந்தி தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் வனத்துறை அலுவலகம் முன்பு நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிணம் போல் வேடமடைந்த ஒருவர் தரையில் படுக்க வைத்து லஞ்சமாக பணம் கொடுத்து கோரிக்கை மனு அளித்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகளையும் புதுச்சேரி அரசையும் கண்டித்து கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். இந்த நூதன ஆர்ப்பாட்டத்தை அவ்வழியே சென்ற பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர். புதுச்சேரியில் போலி பங்கு சந்தை இணைய லிங்க் மூலம் வியாபாரியிடம் ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சம் மோசடி செய்த மர்ம நபர்கள் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி மாரியம்மன் கோவில் வீதியை சேர்ந்தவர் குமாரவேல் வியாபாரி. இவரை ஒரு வாட்ஸ்அப் குழுவில் மர்ம கும்பல் இணைத்தனர். அந்த குழுவில் ஆன்லைன் பங்கு சந்தையில் முதலீடு செய்து லாபம் பார்க்கும் வழிகள் குறித்து வீடியோக்களை பதிவிட்டு வந்தனர். திடீரென்று மர்ம நபர் ஒருவர் வாட்ஸ்அப் மூலம் குமாரவேலை தொடர்பு கொண்டு பகுதி நேர வேலையாக பங்கு சந்தையில் முதலீடு செய்து லாபம் பார்க்கலாம் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதனை நம்பிய குமாரவேலு மர்ம நபர் அனுப்பிய லிங்க் மூலம் பணம் செலுத்தி முதலீடும் செய்யும் பணியை துவக்கினார். பல தவணைகளாக ரூபாய் முப்பத்தி ஆறு புள்ளி நாற்பத்தைந்து லட்சம் பணம் செலுத்தி ஏமாந்தார். அதேபோல் ஏனாம் பிராந்தியத்தை சேர்ந்த சத்ய நாராயணனை தொடர்பு கொண்ட மர்ம நபர் உங்கள் மொபைல் போன் குற்ற வழக்கில் தொடர்பில் உள்ளது, வழக்கிலிருந்து மொபைல் போனை நீக்க வேண்டும் என கூறி இருபத்தி நான்காயிரம் ரூபாய் பெற்று ஏமாற்றியுள்ளார். புதுச்சேரியை சேர்ந்த எழிலரசு கடன் செயலி மூலம் கடன் பெற்று திருப்பி செலுத்தியும் கூடுதலாக பணம் கேட்டு எழிலரசுவின் புகைப்படங்களை ஆபாசமாக மாற்றி மர்ம நபர் மிரட்டியுள்ளார். இதனால் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாயை மர்ம நபருக்கு அனுப்பிய பின்னரும் தொடர்ந்து மிரட்டுவதாக சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளார். இதேபோல் நேற்று முன்தினம் மட்டும் குமாரவேல் உட்பட ஐந்து நபர்களிடம் முப்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி மூன்று லட்சம் பணத்தை மர்ம நபர்கள் மோசடி செய்துள்ளது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தில் ஓய்வு பெற்ற அதிகாரிக்கு மீண்டும் பணி வழங்கியதை கண்டித்தும் முறைகேட்டில் ஈடுபடும் அதிகாரிகள் மீது உரிய விசாரணை நடத்த வலியுறுத்தியும் சாலை போக்குவரத்து கழக ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தில் பிஆர்டிசி ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊழியர்கள் பல ஆண்டுகளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் செக்கிங் இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ரங்கசாமி என்பவருக்கு ஒப்பந்த அடிப்படையில் மீண்டும் பணி வழங்கப்பட்டுள்ளது. இது ஊழியர்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை கண்டித்தும் புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழக ஊழியர் சங்கத்தினர் பிஆர்டிசி தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சங்க தலைவர் வேலையன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு ஓய்வு பெற்ற அதிகாரிக்கு மீண்டும் பணி வழங்கியதை ரத்து செய்ய வேண்டும், ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், தொடர்ந்து ஊழல் முறைகேட்டில் ஈடுபடும் அதிகாரிகள் மீது உரிய விசாரணை நடத்த வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் புதுச்சேரி அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் பிஆர்டிசியில் பல்வேறு முறைகேடுகள், ஊழல்கள் எல்லாம் காலாகாலமாக நடந்து கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த குற்றங்களை எல்லாம் சுட்டிக்காட்டி அரசு ஊழியர் சம்மேளனத்துடைய ஆதரவோடு பிஆர்டிசி ஊழியர் சங்கம் பல முறை மனுக்களாகவும் இயக்கங்களாகவும் போராட்டங்களாகவும் நடத்தியும் கூட இந்த புதுச்சேரி அரசும் புதுச்சேரி பிஆர்டிசி நிர்வாகமும் தீர்க்க முன்வராத காலகட்டத்தில் பல்வேறு போராட்டங்களையும் இந்த நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்.
ஏஎஃப்டி ஆலையில் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு நிலுவைத் தொகையினை வழங்காமல் வேறு பணிகளுக்கு ஆலை வளாகத்தை பயன்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கடலூர் சாலையில் பிரெஞ்சு காலத்தில் தொடங்கப்பட்ட ஏஎஃப்டி ஆலை கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு முழுவதுமாக மூடப்பட்டது. ஏஎஃப்டி ஆலையில் தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய இழப்பீடு மற்றும் போனஸ், சம்பளம் உள்ளிட்ட நிலுவைத் தொகைகள் இதுநாள் வரை தரவில்லை. இதனிடையே ஆலை வளாகம் சினிமா சீரியல் ஷூட்டிங்களுக்காக வாடகை அளிக்கப்படுகிறது. இதற்கு ஆலையில் பணியாற்றிய ஊழியர்கள் ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் நிலுவைத் தொகை அனைத்தையும் வழங்கிய பிறகே வெளியாட்களை மில் வளாகத்திற்குள் அனுமதிக்க வேண்டும் என தொழிலாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி கடலூர் சாலையில் மேம்பாலம் அமைக்கும் பணிக்காக தூண்கள் மற்றும் கட்டுமான பொருட்கள் செய்யும் பணிகள் ஆலை வளாகத்தில் நடைபெறுகிறது. இதனை கண்டித்து ஏஎஃப்டி ஒருங்கிணைந்த ஊழியர் கூட்டமைப்பின் தலைவர் முத்தமிழன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு புதுச்சேரி அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஊழியர்களின் திடீர் போராட்டத்தால் உள்ளே நடந்த பணிகள் பாதியிலே நிறுத்தப்பட்டன.
நாசமாக்குறா, நாசமாக்குறோம்.
ஒதுக்குறா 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 ஒதுக்குறா. ஏ எட்டு பேரை சொல்லு, ஏ எட்டு பேரை சொல்லு, ஏ எட்டு பேர் பதற்கு மறுக்கிறா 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 மறுக்கிறா. ரங்கசாமியை பதில் சொல்லு, ரங்கசாமியை பதில் சொல்லு, ரங்கசாமியை பதில் சொல்லு, ரங்கசாமியை பதில் சொல்லு. விடமாட்டோம் விடமாட்டோம்.
ஏனாமில் இருபத்தி மூன்றாவது காய்கனி மலர் கண்காட்சி இன்று துவங்க உள்ள நிலையில் வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார் ஏற்பாடுகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். வேளாண்மை துறை சார்பில் ஏனாமில் இருபத்தி மூன்றாவது காய்கனி மலர் கண்காட்சி இன்று ஆறாம் தேதி மாலை துவங்குகிறது. கண்காட்சி ஏற்பாடுகளை வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், புதுச்சேரி அரசு டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் மற்றும் வேளாண் துறை அதிகாரிகளுடன் சென்று பார்வையிட்டனர். கண்காட்சி துவக்க நிகழ்ச்சியை முன்னிட்டு விவசாயிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் நாளை ஏழாம் தேதி கால்நடைத்துறை சார்பில் மானிய விளைவில் கறவை மாடுகள் சமூக நலத்துறை மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளுக்கு வழங்கப்படுகிறது. வரும் எட்டாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடக்கும் இக்கண்காட்சியில் சிறந்த படைப்புகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. புதுச்சேரி பட்ஜெட்டில் அறிவித்தபடி நெல்லுக்கான கொள்முதல் மானியம் கிலோவிற்கு இரண்டு ரூபாயை கொள்முதல் செய்யும் பொழுதே விவசாயிகளுக்கு வழங்கிட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்திய உணவுக் கழகம் புதுச்சேரி மண்டல கொள்முதல் நிலையங்கள் மூலமாக நெல் கொள்முதல் செய்வது தொடர்பான விவரங்களை நோட்டீஸாக அடித்து வெளியிட்டுள்ளனர். இது வரவேற்கத்தக்கது. ஆனால் கடந்த பல ஆண்டுகளாக ஒரு நெல் மூட்டை கூட கன்னியகோவில் மார்க்கெட்டிங் கமிட்டி மூலம் கொள்முதல் செய்யப்படவில்லை. இந்த வருட நிதிநிலை அறிக்கையில் முதல்வர் இந்திய உணவுக் கழகம் கொள்முதல் செய்யும் நெல் கிலோ ஒன்றுக்கு இரண்டு ரூபாய் உழவர்களுக்கு மானியமாக வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். அத்திட்டம் இந்த ஆண்டு செயல்படுத்தப்படுமா என வேளாண் துறை இயக்குநர் தெளிவுபடுத்த வேண்டும். கன்னியகோவிலில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வில்லியனூர் கிருஷ்ணா நகரில் ரூபாய் முப்பது லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் கிருஷ்ணா நகரில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் முப்பது லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை சீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா மற்றும் தொகுதி திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி ஜவஹர் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு நல்லாண்ட முத்துமாரியம்மன் ஆலயத்தில் வாகிச சைவ திருத்தொண்டின் நாற்பத்தி நான்காவது திருவாசகம் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை ஜவஹர் நகரில் அமைந்துள்ள நல்லாண்ட முத்துமாரியம்மன் ஆலயத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் சன்னதியில் திருவாசக முற்றுதல் நிகழ்ச்சி தலைமை அடியார் அமிர்தவல்லி என்ற அம்மு அவர்கள் தலைமையில் இன்று காலை ஒன்பது மணி அளவில் தொடங்கி மாலை வரை நடைபெற்றது. இம்முற்றோதல் நிகழ்ச்சியில் திரளான சிவனடியார்கள் கலந்து கொண்டு திருவாசகம் பாடினர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் பக்தர் கூட்டமைப்பினர் கலந்து கொண்டு திருவாசகம் பாடினர். மேலும் வரும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அருள்மிகு வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து வில்லியனூர் அமைந்துள்ள அருள்மிகு திருக்காமேஸ்வரர் ஆலயம் வரை நடைப்பயணமாக சிவனடியார்கள் செல்கின்றனர் என்றும் கடந்த மூன்று ஆண்டுகளாக மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அடியார் கூட்டத்தினர் கலந்து கொண்டனர். அதேபோல் இந்த வருடம் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட சிவனடியார் கூட்டத்தினர் கலந்து கொண்டு பாத யாத்திரை செல்கின்றனர் என்று தெரிவித்தார். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் இன்று இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதன்படி புதுச்சேரியில் நான்கு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு ஆண் வாக்காளர்களும் ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தைந்து பெண் வாக்காளர்களும் நூற்றி ஐம்பத்தி ஏழு மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தம் பத்து லட்சத்தி பதினான்காயிரத்தி எழுபது வாக்காளர்கள் உள்ளனர். பழுது நீக்க கொடுத்த மொபைல் போனில் இருந்த சுற்றுலா பயணியின் அந்தரங்க புகைப்படங்களை டவுன்லோட் செய்து ரசித்த பழுது நீக்கும் கடை உரிமையாளரை சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். பொதுமக்கள் எளிய முறையில் செல்வதற்கு வழிவகை செய்யாத நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து பங்கூர் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி சாலையில் காலி குடங்களுடன் பாண்டி நகர் பகுதி மக்கள் குடிநீர் வசதி வேண்டி சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.